வணக்கம். Makkal Nanayam டிவிக்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. தமிழ்நாடு கழிவு மேலாண்மை மன்றம் டி.டபிள்யூ.எம்.எஃப் சென்னை கிண்டி தொழிற்பேட்டை உற்பத்தியாளர்கள் சங்க வளாகத்தில் தொடக்கம். தமிழ்நாட்டில் அதிகரித்து வரும் திடக்கழிவு சவால்களை சமாளிக்க அறிவியல் மற்றும் தொழில்துறை தலைமையிலான அணுகுமுறையை முன்னோடியாக கொண்டு தமிழ்நாடு கழிவு மேலாண்மை மன்றம் சென்னையில் தொடங்கப்பட்டது. என் கழிவு, என் பொறுப்பு என்ற முழக்கம் மன்றத்தின் மைய கருத்தியலாக கொண்டு மாநிலம் முழுவதிலும் இருந்து கழிவு மேலாண்மை துறையின் பல்வேறு பிரிவுகளைச் சேர்ந்த எண்பதுக்கும் மேற்பட்ட பங்குதாரர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். ஓய்வு பெற்ற தமிழ்நாடு நகராட்சி நிர்வாக தலைமை பொறியாளர் டாக்டர். முருகேசன் தமிழ்நாடு கழிவு மேலாண்மை மன்றத்தை தொடங்கி வைத்து அதிகாரப்பூர்வ சின்னம் மற்றும் மன்றத்தின் இலக்குகளை விவரிக்கும் தொடக்க நூலையும் வெளியிட்டார். மேலும் இந்நிகழ்ச்சியில் எஸ்.ஆர்.எம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி வேதியியல் பொறியியல் துறை இணை பேராசிரியர் டாக்டர். முத்தமிழ்ச்செல்வி, கல்லூரி விலங்கியல் மற்றும் தாவரவியல் துறை தலைவரும் பேராசிரியருமான பேராசிரியர் டாக்டர். புஷ்பராணி ஆகிய கல்வியாளர்கள் கௌரவ விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இம்மன்றத்தின் தலைவராக பேராசிரியர் திருப்பதி, துணைத் தலைவராக ஆனந்தகுமார், செயலாளராக டாக்டர். வீரபத்ரன், இணைச் செயலாளராக டாக்டர் எச். ஸ்ரீதர், பொருளாளராக என். பாலகிருஷ்ணன் ஆகியோர் புதிய பொறுப்பாளர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இக்கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்நிகழ்ச்சி குறித்து தலைவர் பேராசிரியர் திருப்பதி தலைவர் பேசுகையில், கழிவு மேலாண்மை முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் ஒரு நிலையான, கொள்கை சார்ந்த மற்றும் நிதி ரீதியாக சாத்தியமான சூழலை உறுதி செய்வதே எங்கள் நோக்கம் என்று உறுதிபட தெரிவித்தார். செயலாளர் டாக்டர் வீரபத்மன், கூட்டுறவின் மூலம் கழிவு மேலாண்மை சுற்றுச்சூழல் சுமையிலிருந்து பொருளாதார சொத்தாக மாற்றுவோம் என்று கூறினார். இணைச் செயலாளர் டாக்டர் ஹெச். ஸ்ரீதர் கள அளவிலான சவால்களுக்கும் கொள்கை அமலாக்கத்திற்கும் இடையேயான இடைவெளியை குறைப்பதில் மன்றத்தின் உறுதிப்பாட்டை வலியுறுத்தினார். பொருளாளர் எஸ். பாலகிருஷ்ணன் மன்றத்தின் நீண்டகால நிலைமைத்தன்மையையும் இலக்குகளை நிறைவேற்றுவதில் உள்ள செயல்திறனையும் உறுதிப்படுத்த நாங்கள் கடுமையான வள திரட்டல் மற்றும் வெளிப்படையான நிதி மேலாண்மையில் கவனம் செலுத்துகிறோம் என்று கூறினார். செய்தியாளர் அசோகன் பாப்பையன். நியூஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த தமிழ்நாடு கழிவு மேலாண்மை மன்றம் அப்படின்னு இன்னைக்கு சென்னையில் ஒரு இது ஆர்கனைசேஷன் ஆரம்பிச்சிருக்கிறோம். இது வந்து இன்னைக்கு இருபத்தி ஏழாம் தேதி கிண்டியில் இந்த மன்றமானது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதோட மெயின் நோக்கம் என்னென்னா, இன்றைக்கி வந்து வேஸ்ட்டு அப்படிங்கிறது வந்து எல்லா இடத்துலையும் பெரிய ஒரு தலைவலியான ஒரு இதாக இருக்குது. இதை வந்து மறுசுழற்சி, இது எல்லாமே ரீசைக்கிளிங் எல்லாம் பண்ணுறதுக்காக இந்த ஒரு குழுவானது இங்கே நாங்கள் தயார் பண்ணியிருக்கோம். இது எப்படின்னா, எல்லா இடத்துலையும் வெவ்வேறு ஊர்களில் ஒவ்வொரு ஒருத்தவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்தையுமே வந்து இப்போ ஒருங்கிணைச்சு ஒரே மன்றமாக நாங்கள் பண்ணியிருக்கோம். இது மூலமாக என்ன ஆகும் அப்படின்னா, யார் யார் வேஸ்ட் ஜென்ரேட் பண்ணுறாங்களோ, ஒவ்வொரு இண்டஸ்ட்ரி இருக்குது. அதாவது டெக்ஸ்டைல் இருக்குது, பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரி இருக்குது, ஃபுட் இண்டஸ்ட்ரி இருக்குது, பேப்பர் இண்டஸ்ட்ரி இருக்குது. இவங்க எல்லாம் தயாரிக்கக்கூடிய அந்த வேஸ்டானதை வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டெக்னாலஜி வச்சுருக்கிறாங்க. பட் ஆனால் இது வந்து மற்ற பிற இடங்கள்ல வந்து பகிர்ந்துக்க முடியல. இதெல்லாம் இந்த ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்காக இப்போ நாங்கள் வந்து ஒரு ஃபோரம், ஒரு மன்றமாக உப ஒருங்கிணைச்சு இப்போ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இண்டஸ்ட்ரி கிடையாது, நான் சொன்ன எல்லா இண்டஸ்ட்ரிக்காரங்களும் சேர்ந்து இந்த மன்றமாக இது பண்ணியிருக்கோம். இதுக்கு தேவையான உபகரணங்கள், வேஸ்ட்டை எப்படி நம்ம வந்து டிஸ்போஸ் பண்ணுறது, அதுக்கு தேவையான உபகரணங்கள், அதை வந்து எப்படி பண்ணலாம், சப்போஸ் அதை பற்றி ஒரு நாலேஜ் இல்லாத இருந்தாங்க அப்படின்னா அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காகவும் நமக்கு காலேஜ் லெவலில் ஆர்என்டி, அதாவது ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஆட்களும் நம்ம கூட எல்லாம் ஒருங்கிணைச்சு லயோலா காலேஜ், எஸ்ஆர்எம் காலேஜ், இவங்க க காலேஜ் இருந்து எல்லாருமே வந்து ஒரு மன்றம் வந்து இன்றைக்கி இது பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு, இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கு இந்த கழிவு மேலாண்மை பற்றி தெ தெரிஞ்சுக்கிறதுக்காகவோ அதை வந்து நடைமுறைப்படுத்துறதுக்காகவோ கேட்குறவங்களுக்கு இந்த மன்றம் வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கும். அப்போ ஒவ்வொரு ஊர்களில் அவங்க இதை மாதிரி செய்யணும் அப்படின்னு நான் செய்ய நினைக்கிறவங்களுக்காகவும் இன்றைக்கி நாங்கள் வந்து இணையதளம் மூலமாகவும் இந்த விவரங்களை எல்லாமே கொடு கொடுக்குறதுக்காக எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கழிவு மேலாண்மை அப்படிங்கிறது வந்து வருங்காலத்தில் இன்னும் அடுத்து சட்டத்திட்டங்கள் எல்லாம் மாறும் பட்சத்தில் எல்லாருமே இதை கண்டிப்பாக பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில தள்ளப்பட்டிருக்கோம். அதுக்காக உங்களுக்கு வந்து ஒரு ஒருங்கிணைச்சு இதை ஒரு நல்லபடியாக செய்கிறதுக்காக தான் இந்த மன்றம் செஞ்சுருக்கோம்.
சார், மருத்துவ கழிவுகள், அப்புறம் போனால் அந்த பிளாஸ்டிக் கழிவுகள், இதுதான் சவாலாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
இதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு முன்னுரிமை தரீங்க?
எல்லாத்துக்குமே மருத்துவ கழிவுகளுக்கும் வந்து, அதாவது பயோ வேஸ்ட் டிஸ்போசல், இதுக்கும் வந்து நாங்கள் டெக்னிக்கலாகவே எல்லாமே ஆட்கள்லாம் எங்கள் கூட இருக்கிறாங்க. எல்லாத்துக்குமே அது த தனித்தனி ஆளுகள் வந்து இன்டெப்த்தாக வந்து ரிசர்ச் பண்ணி வச்சுருக்கோம். அது எல்லாமே வந்து தேவைப்படுறவங்க கேட்குறப்போ கண்டிப்பாக ஆலோசனை வழங்குறதுக்கு தயாராக இருக்கும்.
சார், இப்போ இந்த பள்ளி க கல்லூரிகளெல்லாம் காலேஜ் கல்லூரிகள்லேருந்து தேர்ந்தெடுத்துருக்கீங்கல்ல, இப்போ அவங்களாம் வந்து இந்த பிளாஸ்டிக் என்ன என்னென்ன போய் விழிப்புணர்வு எப்படி கொண்டு போவீங்க? இல்லை விழிப்புணர்வு வந்து வெப்சைட் மூலிமா பார்க்காதவங்களுக்கு நீங்கள் விழிப்புணர்வு எப்படி கொண்டு போய் சேர்ப்பீங்க?
அது மாதிரி கல்லூரி நிர்வாகங்கள் வந்து எங்களை வந்து அழைச்சாங்க அப்படின்னா நாங்கள் வந்து கருத்தரங்கம் பண்ணுறதுக்கு ரெடி தயாராக இருக்கிறோம். எங்களுக்குள்ள வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஸ்பெஷாலிட்டி, எந்த டிபார்ட்மெண்ட் கேட்குறீங்க, நீங்கள் வந்து டெக்ஸ்டைல் டிஸ்போஸ் பண்ணுறது எப்படின்னு கேட்டாலோ, பேப்பர் டிஸ்போஸ் பண்ணுறது எப்படின்னு கேட்டாலோ, பிளாஸ்டிக் வேஸ்ட்டு டிஸ்போஸ் பண்ணுறது, இல்லைன்னா ஃபுட் வேஸ்ட்டு, எல்லாத்துக்குமே வந்து we have a technical team. எல்லாத்துக்குமே டெக்னிக்கல் டீம் இருக்கிறாங்க. அவங்க யாருக்கு என்ன தேவையோ அதை வந்து இது பண்ணுவாங்க. கல்லூரிகளில் எல்லா கல்லூரிகள்லையும் எங்களுடைய வேண்டுகோள் என்னென்னா, உங்களுக்கு வந்து இதே மாதிரி ஒரு இது கருத்தரங்கு செல்லணும் அப்படின்னா உங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கு, உங்கள் மாணவர்களுக்கு நாங்கள் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். எங்களை அணுகுனா போதும். கண்டிப்பாக நாங்கள் வந்து வெப்சைட்லேயும் we are also available. Website மூலமாகவும் எங்கிட்ட வேணுங்கிறத நீங்கள்.
Sir already
That is called M R F, okay, material recovery center. So எங்க இன்ஸ்டியூட்ல கலெக்ட் பண்ற வேஸ்ட்டை நாங்களே ரீசைக்கிள் பண்ணி we are utilizing for the other purpose.
Regarding
அவங்க ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
Yes, recycle.
Recycling industry.
வெளியில் தெரியாது, But காலேஜில் பேக்ரவுண்டில் நல்ல ஒரு infrastructure develop பண்ணி நல்லா வச்சுருக்காங்க.
Yes. We are having separate, yes, yard as well as the unit we put it, and Kattangulathur as well as uh, Ramapuram also, they are also
காட்டாங்குளத்தூரா ராமபுரம்?
in Loyola campus, and we have all segregation of the waste in different color coding bucket we have in the all over the campus, entire campus we have. And uh, from that we are using the biogas production. From the waste we are using the biogas production. Those gas we are using the small scale purpose for the hostel and uh, mess and uh, you know uh, switching on the motor for gardening.
mess.
These are all we are doing. So for mega scale, that's what we are connected with this team. We are going to take it up in all over Tamil Nadu to uh, conduct these kind of program, make awareness to the schools and the colleges and the society people through the uh, I mean uh, street play or through songs and through web. Uh, then we have a technical team, A A team. Through that we are going to make all over Tamil Nadu. Uh, we are going to make it mega program for regard related to this thing. Okay, and we want to our Tamil Nadu to be clean, cleaner and greener state. That is our ultimate aim. Through that, we are going to make it a uh, for a uh, uh, employment. You know, we are making so much of product from that. That is the ultimate.